இப்போ one to one history அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து அண்மையில் தொடங்கப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து தமிழர்களோட வரலாறு, இந்தியாவோட வரலாறு, உலக வரலாறு எல்லாத்தையுமே வந்து ரொம்ப சுவைப்பட தொகுத்து சொல்கிற நோக்கத்தின் அடிப்படையில் நம்ம one to one history அப்படிங்கிற ஒரு சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். உங்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி நீங்களும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை சுவையாகவும் சிறப்பாகவும் பேசிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஜோதிடத்தில் நான்காம் பாவம் சொல்லும் ரகசியம். நான்காம் பாவம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்னத்திலேருந்து நான்காம் இடம், நான்காவது ராசி தான் உங்கள் ஜாதகப்படி உங்களுக்கு நாலாம் பாவம். இந்த நாலாம் பாவம் எந்த அளவுக்கு முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தவங்களோட தாயை குறிக்கக்கூடிய இடம் வந்து நாலாம் இடம் தான். அடுத்தது உங்களுடைய கல்வி. கல்வின்னா இந்த இடத்துல நம்ம ரெண்டாம் பாவத்தை சொல்லும்போது அடிப்படை கல்வின்னு சொன்னோம் இல்லையா? இந்த இடத்துல நாலாம் பாவம்ங்கிறது உங்களுடைய கல்லூரி கல்வி வரைக்கும். அடுத்தது உங்களுடைய பூர்வீகத்தை சொல்லக்கூடியதும் அதுதான். பூர்வ புண்ணியம் தான் ஐந்து. உங்களுடைய பூர்வீகம், நீங்கள் வசிக்கக்கூடிய ஊர், தெருவு, வீடு எல்லாத்தையும் சேர்ந்தது இந்த நான்காம் இடம் தான். அடுத்தது நாலாம் இடத்துக்கு சுகஸ்தானம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. சுகம்னா என்ன? சுகத்தில் பலவிதமான வேறுபாடுகள் இருக்குது. நாலாம் இடம் சொல்லக்கூடிய சுகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக. ஒருத்தவங்க பிறந்திருக்காங்கன்னு பார்த்தீங்க, எவ்வளோ கஷ்டமான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் அவங்களுக்கு தேவையான உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இது கம்பல்சரியாக இதுக்கு பெரிய அளவுக்கு போராடாமல் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் இந்த நாலாம் இடம் வந்து ரொம்ப முக்கியம். நாலாம் இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட விவசாய நிலங்கள், உங்கள் பூர்வீகத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்துக்கள் அப்படின்னு ஒன்று இருக்குது. அம்மா வந்து அம்மாவோட பாசம் அரவணைப்பு உங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதையும் தாண்டி நீ உங்களுடைய அந்த வண்டி வாகனங்கள் அப்படிலாம் சொல்கிறோம்ல, சில ஊரில் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கார் இருக்கும், டிராக்டர் இருக்கும், இந்த விவசாய உபகரணங்கள் எல்லாமே இருக்கும், நவீனம். அதே போல் நகரங்களில் இருக்கிறவங்களுக்கு பல பேருக்கு வீடு கூட இல்லாமல் இருக்கும் இல்லையா? இதெல்லாம் நம்ம எடுத்து பார்க்குறோம். சில பேர் பார்த்திங்கன்னா சொந்த வீட்டில் இருப்பாங்களே தவிர அந்த வீடெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் கூட நிம்மதியாக இருக்காது, நான் வேறு வழி இல்லாமல் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இன்னும் சில பேர் வந்து அடிக்கடி வாடகை வீட்டில் தான் போயிட்டுருப்பாங்க. அந்த வீட்டினால பெரிய பாதிப்புகள்லாம் இருக்காது. அப்போ வாழ்க்கையில் ஒரு அடிப்படை தேவைகளுக்கு ஒரு மனிதன் போராடாத அளவுக்கு அவனுக்கு நல்லா இருக்கான்னு கேட்டிங்கன்னா அவனுடைய ஜாதகத்தில் நாலாம் பாவம் நல்லா இருக்கும். நாலாம் பாவத்துக்கு உரிய கிரகமும் நல்ல நிலையில் இருக்கணும். இப்படி வச்சு தான் நம்ம இந்த இடத்துல முடிவு பண்ண போகிறோம். அடுத்தது ரொம்ப ஜோதிடத்தில் வந்து பலன்கள்லாம் சொல்கிறாங்க இல்லையா, இவங்களுக்கு வந்து இந்த நாலாம் இடம் வந்து ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாலாம் இடத்துக்கு வித்தை ஸ்தானம் அப்படின்னு பேர். நம்ம கல்வின்னு சொல்கிறது தான் வித்தை அப்படின்னு சொல்கிறோம். இந்த நாலாம் இடத்துக்கு உரிய கிரகம் ரெண்டாம் இடத்துல இருந்ததுன்னா அவங்க வந்து எது சொன்னாலும் பலிதமாகும் அப்படிம்பாங்க. அதே மாதிரி ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துலையோ நாலாம் அதிபதி ரெண்டாம் இடத்துலையோ பரிவர்த்தனை ஆயிருந்தால் அதை விட இன்னும் சிறப்பு அப்படிம்பாங்க. வித்தை ஸ்தானாதிபதியும் வாக்கு ஸ்தானாதிபதியும் தொடர்பு பெற்றிருந்தாலும், மறைவிடங்களில் இல்லாமல் தொடர்பு பெற்றிருந்தாலும், பரிவர்த்தனை பெற்றிருந்தாலும் அது வந்து ரொம்ப அற்புதமான யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து இந்த நாலாம் இடத்துக்குரிய கிரகம் வந்து செவ்வாயோ அந்த மாதிரி விஷயங்கள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். செவ்வாய் நாலாம் இடத்துக்குரிய கிரகமாக இருந்து ரெண்டில் இருந்தாலும், ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகமாக இருந்து நாலில் இருந்தாலும் இந்த பலன் கிடைக்காது. அதுக்கு நான் காரணம் பின்னாடி சொல்லிக்கிட்டே வரேன். அப்போ நாலாம் இடம்ங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? குறைந்தபட்சம் ஒரு டிகிரி படிக்கிறதுக்கு அந்த நாலாம் இடத்தோட அனுசரணை தேவை. டிகிரி படித்தாலும் படிக்காட்டியும் அந்த ஒரு டிகிரி படித்த அளவுக்கு நம்ம ஒரு பேராமீட்டர் வச்சுருப்போம்ல, ஒரு அளவுகோல். இந்த அளவுகோலின்படி அதற்கான திறமை அவங்களுக்கு இருக்குதா என்ன அப்படின்னு சொல்கிறதையும் குறிக்கிறது வந்து இந்த நாலாம் இடம் தான். அப்போ இந்த நாலாம் இடத்தோட முக்கியத்துவம் என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இப்போ வந்து நாலாம் இடத்துல என்னென்ன கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். நாலாம் இடத்துல சூரியன் இருந்தால் அவங்களுடைய தாயார் வந்து பார்த்திங்கன்னா தந்தைக்கு நிகரான வலிமையாக இருப்பாங்க. சில வீட்டில் போய் நம்ம ஏதாவது கோயிலுக்கு ஏதாவது டொனேஷன் கொடுங்க அப்படின்லாம் ஊர் ஊராக வசூல் பண்ணிட்டு போகும்போது கேட்டோன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் வாசலில் உங்கள் வீட்டுக்காரர் உட்காந்துருப்பார், எனக்கு எதுவும் தெரியாதுப்பா, என் ஒய்ஃபுக்கிட்ட போய் கேட்டு வாங்கிக்கம்பார். அப்படியே கதை. அப்படி சார் இப்போ பையனை போய் கேட்டோன்னா, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா நான்லாம் சொன்னால் யாரும் கேட்க மாட்டாங்க, எங்கள் அம்மா சொன்னால் தான் கேட்பாங்க, எங்கள் அம்மாட்ட கேளும்பாங்க. அதையும் அம்மா விட்டுட்டு அடுத்தது அவங்க மாமியார்கிட்ட போய் கேட்டோன்னு வச்சுக்கோங்க, என்னைக்கு அவள் கல்யாணம் ஆகி எங்கள் வீட்டுக்கு வந்தாலும் அன்னைக்கே என்னோடய மரியாதை மட்டும்லாம் போயிடுச்சு, என் மருமகளை போய் பாரு அவள் தான் ஏதாவது சொல்லுவாம்பாங்க. இந்த மாதிரி சில வீடுகளில் பார்த்திங்கன்னா பெண்கள் அதிகாரத்தோடு இருக்காங்கல்ல, அதிகாரத்தோடு இருக்காங்கன்னா அடுத்தவங்களை ஆட்டி படைக்கிறது இல்லை, ரொம்ப வலிமையாக இருப்பாங்க அவங்க. அந்த மாதிரி வலிமையாக இருந்து அந்த என்டையர் குடும்பத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய லெவலில் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி நாலாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது அவங்க வீட்டில் தாயாரும் அல்லது தாயாருக்கு நிகரான பெண்களும் அதிகமான வலிமை பெற்றவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அடுத்தது நாலாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது சூரியனை வந்து வேதம் அறிந்தவர், வேதத்தை அடுத்தவர்களுக்கு போதிக்கக்கூடியவருங்கிற ஒரு பேர் இருக்குல்ல, கல்விகளில் வந்து ரொம்ப சிறப்பாக விளங்குவாங்க. அதாவது சில விஷயங்கள்லாம் தனக்குள்ள அந்த கட்டுப்பாடுகளும் ஒழுக்க முறைகளும் தெளிவாக வச்சுருப்பாங்க. அடுத்தது நான்காம் இடத்தில் சந்திரன் இருந்தால், இப்போ நான்காம் இடம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு திக்பலம்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்லுவாங்கன்னா, தாயாரை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து நான்காம் இடம், அந்த தாயாரை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து சந்திரன். அப்போ தாயாரை குறிக்கக்கூடிய நான்காம் இடத்தில் தாயாரை குறிக்கக்கூடிய கிரகமான சந்திரன் இருந்தால் அது வந்து ஒரு வகையில் காரகோ பாவனாஸ்தி, அது வந்து சிறப்பு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர்லாம் ஜாதகங்களை பார்த்து பேசிகிட்டு இருக்கும்போது ஜாலியாக சொல்லுவாங்க, எங்கள் அம்மாக்கிட்ட டெய்லி சண்டை வந்துகிட்டே இருக்குங்க, அவங்கள்ட்ட என்ன பண்ணுறதுன்னே தெரியல எனக்கு அப்படிம்பாங்க. மாமியார் இருக்காமா அப்படின்னு கேட்டால், மாமியார் இருக்காங்க, எங்கள் மாமியார் நல்லவங்க, எங்கள் அம்மா தான் சண்டை வளர்த்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல. அப்போ சில பேருக்கு அம்மாவுக்கு வந்து அந்த போதுமான பாசங்கள் வந்து கிடைக்காம போயிடும். எப்படின்னா அம்மா இருப்பாங்க, அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பிள்ளைன்னா ஒரு ரெண்டு பிள்ளைங்க மேலே மேக்ஸிமம் அம்மாக்கள் இப்படி இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நாலாம் இடத்துல சந்திரன் உள்ளவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன சிக்கல் இருக்குது. நம்மளை விட நம்ம அண்ணன் மேலுக்கு தான் அண்ணனுக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ, நம்மளை விட நம்ம அக்காவுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அம்மா, அல்லது நம்ம தம்பி தங்கச்சிகள் தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, அம்மா நம்மளை வந்து சரியாக பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஏதோ ஒரு வகையில் அம்மாவால் ஒரு சின்ன மன உளைச்சல் இருக்கும். அதே சமயத்தில் வந்து இதை ஒரு பெருசாக எடுத்துக்காமல் இந்த மாதிரி நாலில் வந்து சந்திரன் இருக்கக்கூடியவர்கள் வந்து அம்மா விட்டு பிரிந்து வெவ்வேறு இடங்களில் தொழில் செய்யும் போதும் படிக்கும் போதும் அவங்களுக்கு வந்து அது ஒரு நல்லதாக மாறிடுது. அதனால் நாலாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால அது வந்து ஒரு காரகபாவனாஸ்திங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் எடுக்க வேணாம். அம்மாவோடையும் சற்று இணக்கமாக இருக்கலாம். இல்லை வந்து நாலாம் இடம் பூர்வீகத்தை விட்டு கொஞ்சம் வெளியில் வரும்போது அவங்களுக்கு அந்த பாதிப்பு குறையுங்கிறத வந்து நாம் அந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நாலாம் இடத்தில் செவ்வாய் இருந்தால், இதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. நாலாம் இடத்துல வந்து செவ்வாய் இருந்ததுன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கோம், வீடு, மனை, நிலம், வாகனம் இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு இடம். இந்த நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலங்கள் வந்து சரியாக அமையாது சில பேருக்கு லக்னத்துலேருந்து நான்காம் இடத்துல இருந்தால். அடுத்தது பார்த்திங்கன்னா எந்த வீடுகள்லையும் அவங்களால நிறைவாக குடியிருக்க முடியாது. எந்த வீட்டுக்கு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல குடியிருந்தோம்னா அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களோட தேவையில்லாமல் நமக்கு ஒரு சண்டை சச்சரவு வரும். இன்னும் சொல்லப்போனால் பல பேர் சொந்த வீட்டுக்கெல்லாம் போகிறாங்க பார்த்தீங்களா, என்னைக்கு சொந்த வீட்டு வந்தாங்களோ அவங்களுக்கு அதுலேருந்து பிரச்சனை பெரிய அளவுக்கு ஆரம்பிச்சிடும். அதே போல் இந்த வாகனங்கள் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள், அதாவது எல்லாமே இருக்கும், நமக்கு எதுக்கு நம்ம வாடகையில் இருக்கும், நம்ம இருக்கிற வசதிக்கு நம்ம ஒரு சொந்தமாக வீடு கட்டிட்டு குடி போகலான்னு போவாங்க. போன நாள்லேருந்து அவங்களுக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். இல்லாட்டி குடும்பத்துக்குள்ளே ஏதாவது குழப்பங்கள் வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அதனால் நாலாம் இடத்துல செவ்வாய் இருப்பவர்கள் கூடுமான வரைக்கும் சொந்த வீட்டில் குடி இல்லாமல், சொந்த வீடு இருந்தால் கூட வாடகைக்கு விட்டுட்டு வேறு ஒரு வீட்டில் குடி இருக்கிறது. ஏன்னா அந்த அசௌகரியங்கள் அப்படிம்பாங்கள்ல, சில நம்ம கம்ஃபர்டபுளாக சில சூழ்நிலைகள்லாம் இருக்காதுல்ல, ஏதாவது ஒரு வகையில் இந்த வீட்டினால நம்ம வந்து மனசளவில் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ இவ்வளோ வசதி இருந்து நம்ம பாரு எங்கேயோ ஒரு வாடகையில் இருக்கோம் பாருங்கள் அப்படின்னு ஒரு உங்களுக்குள்ளேயே ஒரு சலிப்பு ஏற்படும்ல, இதுதான் வந்து அந்த இடத்துக்கு வந்து பரிகாரம். நாலாம் இடத்துல செவ்வாய் இருந்தால் ஏற்கனவே செவ்வாய் தோஷம்லாம் ஒரு விஷயத்தை சொல்லிகிட்டு இருப்பாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லைங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது நாலாம் இடத்துல புதன் இருந்தால் என்ன செய்யும் அப்படின்னு பார்க்கலாம். நாலாம் இடத்துல புதன் இருக்கிறது நல்லது தான். ஏன்னா நாலாம் இடம் கல்வியை குறிக்கக்கூடிய இடம். அந்த நாலாம் இடத்துல புதன் இருந்ததுன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்ல அவங்களுக்கு கல்வி கிடைக்கும். இந்த வசதி வாய்ப்புகள், அதாவது அடிப்படை வசதி வாய்ப்புகள்னு சொல்லுவோம், அம்மாக்கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய விஷயங்கள், பிறந்த ஊர்லேருந்து கிடைக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே நல்லா தான் கிடைக்கும். அதில் எந்த தவறும் கிடையாது. அதே போல் நல்ல இன்டெலிஜென்ஸாக இருப்பாங்க. அதாவது அறிவாளித்தனத்துக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் ஒரு வித்தியாசம் சொல்லுவோம்ல. அறிவாளி அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா நீங்கள் எதை கேட்டாலும் அவங்க அழகாக சொல்லுவாங்க. புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் எதை செய்யணும்னு எடுத்து செய்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, இவங்களை பயன்படுத்தி இவங்ககிட்ட அறிவை வாங்கிட்டு இவங்ககிட்ட உழைப்பை வாங்கிட்டு ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி மேலே வராங்க பாருங்கள், அவங்க தான் உலகத்தில் சக்ஸஸ் ஆகுறாங்க. இந்த சக்ஸஸ் ரேட்டுங்கிறது நாலாம் இடத்துல புதன் இருக்கிறவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதை தான் வந்து புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இந்த புதன் நாலாம் இடத்துல அப்படின்னு பார்க்கும்போது உபய லக்கணமாக இருந்து, இதை ரொம்ப கவனமாக குறிப்பாக பார்த்துக்கணும். மிதுன லக்னமோ இல்லை வந்து கன்னியா லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணமாக இருந்து புதன் நாலில் இருந்தால் இந்த பலன்கள் அப்படியே நேர்மாறாக நடக்கும். இந்த பலன்கள் அப்படியே பெருசாக எதிர்பார்க்கக்கூடாதுங்கிறத முதல்ல தெளிவாக வச்சுங்க. அடுத்தது நாலாம் இடத்தில் குரு இருந்தால், நாலாம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. உயர்கல்வி ரொம்ப அற்புதமாக இருக்கும். தாயார்கிட்டேருந்து நல்ல ஆதரவு கிடைக்கும். தாயாரை பார்த்திங்கன்னா ரொம்ப கடவுள் பக்தி மிக்கவராக இருப்பாங்க.
இந்த விரதம், ஒழுக்க முறைகள், சில பாரம்பரியமான சில விஷயங்கள், ஆர்த்தடாக்ஸ்லாம் சொல்கிறாங்கல்ல, இந்த பாரம்பரியமான விஷயங்களை ரொம்ப கடைப்பிடிப்பாங்க. நல்ல இரக்க சுபாவம் உள்ளவர்களாக இருப்பாங்க, நல்ல படித்தவர்களாக இருப்பாங்க. அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க நல்லது கெட்டதுன்னா முன்னாடி நின்று அவங்கள வழிநடத்தக்கூடியவர்களாக இருப்பாங்க. இது எல்லா குவாலிஃபிகேஷனும் இருக்கும். நாலாம் இடத்துல குரு இருக்கிறது வந்து ரொம்ப அற்புதமான சிறப்பு. எதை படித்தாலும் அவங்க வந்து அழகாக சொல்லுவாங்க, அடுத்தவங்களுக்கு அழகாக புரிய வைப்பாங்க. இது எல்லா குணமும் நாலாம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்ப வசதி. அதாவது சாதாரண காருனா அதை விட கொஞ்சம் பெரிய காரு, கொஞ்சம் நிலம் வச்சுருக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் பெரிய நிலம், இது எல்லாமே குருங்கிறது விரிவாக்கம் தானே, இது எல்லாமே நல்லபடியாக அமையும். ஆனாலும் இதில் என்ன ஒரு பெரிய சிக்கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உபயலக்கணங்களுக்கு குரு வந்து நான்காம் இடங்களிலோ இல்லை எந்த கேந்திரங்களில் இருந்தாலும் இந்த பலன்கள் எதுவும் நடக்காது, அதுக்கு எதிரான பலன்கள் தான் நடக்கும். அதனால் உபயலக்கணங்கள்னு வரும்போது குருவுக்கு பலன் சொல்லும் போதும் புதனுக்கு பலன் சொல்லும் போதும் கேந்திரங்களில் இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து பலன் சொல்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தது நான்காம் இடத்தில் சுக்கிரன் இருந்தால், இப்போ நம்ம வந்து ஏற்கனவே சந்திரன் நான்காம் இடத்துல இருந்தால் அதுக்கு ஒரு திக்பலம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்போ சுக்கிரன் நாலாம் இடத்துல இருந்தாலும் சுக்கிரனுக்கும் நான்காம் இடம்ங்கிறது திக்பலம். திக்பலம்னா என்ன? திக்கு அப்படின்னா திசை. நீங்கள் எந்த திசையில் உங்களை செயல்படுறீங்களோ, எந்த திசையில் நீங்கள் சிந்திக்கிறீங்களோ அதில் வந்து உங்களுக்கு பிரம்மாண்டமான வெற்றியை கொடுக்கக்கூடியது அந்த இடத்துல ஸ்தான பலம்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்போ நாலாம் இடத்துல சுக்கிரன் இருந்ததுன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமாக எல்லா வீட்லேயும் ஒரு கார் வச்சுருந்தாங்கன்னா இவங்க வீட்லேயும் ஒரு கார் இருக்கும். இது வந்து லக்ஸரி காராக இருக்கும். அதெல்லாம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம்னா இது இருபது லட்சம் இருபத்தஞ்சி லட்சமாக இருக்கும். அப்போ இவங்க வீட்டில் இருக்கக்கூடிய இந்த வீட்டு உபயோகப் பொருள்கள், இந்த வீட்டு உபயோக சாதனங்கள், வீடோட விதம், அவங்க படிக்கிற விதம், போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு, நகை நட்டு, இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா எல்லாரை விட அதிகமாகவும் இருக்கும், எல்லாரை விட அழகாகவும் இருக்கும்ல. இந்த மாதிரி விஷயங்கள் நான்காம் இடத்து சுக்கிரனுக்கு உண்டு. கண்டிப்பாக பல இடங்களில் பார்த்தீங்கன்னா கார் வச்சுட்டு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த நாலாம் இடத்து சுக்கிரன் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வாகனத்தை உருவாக்கி கொடுக்கும். அதே சமயத்தில் சுபக்கிரகங்களுக்கு ஒரு கேந்திராதிபத்திய தோஷம் உண்டு அப்படிம்பாங்க. சுபக்கிரகங்கள் கேந்திரங்களில் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு தராதுங்கிறாங்கல்ல. ஆனால் அது உபயலக்கணமாக இருந்தாலும் சரி, எந்த லக்கணமாக இருந்தாலும் சரி, சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அது லேசான ஒரு மைனஸை கொடுக்குமே தவிர புதன் அளவுக்கோ குரு அளவுக்கோ இந்த உபயலக்கணங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்காதுங்கிறத மனசில் வச்சுக்கலாம். இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள், உதாரணம் இப்போ புடவை எடுத்துருந்தாங்கன்னா புடவை கிழிஞ்சு போயிடும், கார் வாங்கிட்டு வந்தால் எங்கேயாவது ஸ்க்ராட்ச் ஆகும். இந்த மாதிரி நாலாம் இடங்களில் இருக்கும்போது சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கும். அதே சமயத்தில் வசதி வாய்ப்புகளுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்காது. இந்த நாலாம் இடம் அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு பாதக ஸ்தானமாகவோ பகை ஸ்தானமாகவோ இல்லை நீச்ச ஸ்தானமாகவோ இருந்தால் இந்த பலன்களை பெரிய அளவுக்கு எதிர்பார்க்க முடியாதுங்கிறத மனசில் வச்சுங்க. அடுத்தது நான்காம் இடத்தில் சனி இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்கும். ஒரு சுகஸ்தானம்னு சொல்லிட்டோம் நாலாம் இடத்துல. இதில் போய் ஒரு துக்ககரமான கிரகம் உட்காந்தா எப்படி இருக்கும்? நாலாம் இடத்துல வந்து சனி உட்கார்ந்ததுன்னா வீடே வந்து பெரிய அளவுக்கு பராமரிக்க முடியாத, இந்த பழைய வீடுகள், இந்த பாழடைந்த வீடுகள் அந்த மாதிரி இருக்கும். சின்ன வீடுகளாக இருந்தால் கூட அதை பராமரிக்க முடியாதா இருக்கும். வீட்டில் பல பொருட்களை போட்டு வச்சுருப்பாங்க. இந்த பழைய இடங்கள் பழைய பொருட்கள் ஆக்கிரமிச்சிட்டு இருக்கனால அடிக்கடி பராமரிப்பு பண்ணி பெயிண்ட் அடித்து அந்த நீட்டாக வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ஏதோ வீட்டில் ஏதோ ஒரு அசௌகரியம் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்கும். அடுத்தது நம்ம சொல்லியிருக்கோம், நாலாம் இடத்துல போய் சனி உட்காரும்போது எல்லாமே சுகம், வேலை வேலைக்கு சாப்பிட்றதும் சில இடங்களில் வந்து கஷ்டமாக இருக்கும், இல்லாமல் இருக்காது, ஏதோ ஒரு வகையில் மாட்டிக்கும், அந்த வேலைக்கு சாப்பிட முடியாது, அந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கும். எல்லா விஷயங்களும் இருந்தும் பெரிய அளவுக்கு பயன்படுத்த முடியாத சில சூழல்களும் வரும். கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா தடைகள் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நீடிக்கும். அதனால் இந்த நாலாம் இடத்துல சனிங்கிறது நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஒன்று நாலு ஏழு பத்தில் சனி இருந்தாலே அது ஒரு வகையில் கர்மதோஷம். ஆனால் இவர்களோட உழைப்பும் இவர்களுடைய சொத்து சுகங்களும் இவங்களை விட மற்றவர்களுக்கு அதிகம் பயனளிக்கக்கூடியதாக இருக்குங்கிறதுனால இந்த நாலாம் இடத்து சனி வந்து பெரிய அளவுக்கு சிறப்புக்குரிய ஒரு விஷயமா சொல்ல முடியாது. ரெண்டாவது, என்னதான் வசதி வாய்ப்புகள் அவங்களுக்கு இருந்தால் கூட அதை வந்து பெரிய அளவுக்கு இவங்க அனுபவிக்க விரும்ப மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது போ, நான் நார்மலாக போகிறேன்ட்டு போகிறாங்கல்ல, அந்த மாதிரி சில சூழ்நிலைகள் அவங்களுக்கு வரத்தான் செய்யும். ஒரு வகையில் ப்ளஸ், இன்னொரு வகையில் அது மைனஸ், எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். நான்காம் இடத்தில் ராகு இருந்தால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நாலாம் இடத்துல ராகு இருக்கிறது பெரிய அளவுக்கு மைனஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்க என்னோட திட்டங்கள் இருக்குல்ல, சாதாரணமாக ஒரு வீடு கட்டணும்னு ஆரம்பித்தா கூட எல்லா வீட்டை விட பெரிய வீடாக கட்டணும். கார் வாங்கணும்னா எல்லாரும் காரை விட நல்ல காராக வாங்கணும். படிக்கணுமா, இருக்கிறதுல எது நம்பர் ஒன் காலேஜ் அங்கே தான் போய் படிக்கணும். இருக்கிற கோர்ஸ்லேயே எது அதிகமாக செலவு பண்ணி அதிக வாய்ப்பு இருக்கோ அந்த மாதிரி படிக்கணும்ல. இந்த மாதிரி சிந்தனைகள் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எல்லாத்துலேயும் ஒரு பிரம்மாண்டமான சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் வீட்டை சுற்றி இந்த புதர்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சி புழுக்கள்லாம் வந்துட்டு போகிற சூழ்நிலைகள்லாம் இந்த வீடுகளில் அதிகமாக இருக்கும். நாலாம் இடம் அங்கே இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அது வந்து ராகுங்கிறது வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கும். ஆனால் இவங்களுக்கும் நான் ராகுக்கு உரிய எண்ணெய் வந்து நாலு, அதுவும் நாலாம் இடத்துல உட்காந்துருக்குன்னா மேக்சிமம் இவங்கள்ட்ட என்ன வாகனம் இருந்தாலும் சீக்கிரம் கார் வச்சுக்கணுங்கிற ஆசையில் வந்து ரொம்ப அவங்களுக்கு ஆசை அதிகமாகவும் இருக்கும். கூடுமான வரைக்கும் அவங்களுக்கு அதை நோக்கி முயற்சி பண்ணாங்கன்னா கார் வாங்கிடுவாங்க. இந்த ராகு நீச்சமாக இருந்தாலும் வேறு கிரகங்களோட தாக்கங்களை தான் பார்வைகள் அந்த மாதிரி பட்டிருந்தாலும் இதில் சில மாற்றங்கள்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் கொஞ்சம் மனசில் வச்சுட்டு பார்த்துக்கணும். அடுத்தது நான்காம் இடத்துல கேது. நான்காம் இடம்ங்கிறது சுகஸ்தானம்னு சொல்லிட்டோம். கேதுவை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறு பத்து பதினோராம் இடத்தை தவிர மற்ற இடங்களில் இருந்தாலே அது வந்து பெரிய நமக்கு பாதிப்புன்னு சொல்லிட்டோம். இந்த மாதிரி நான்காம் இடத்துல கேது இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த பூர்வீகத்தை விட்டு வெளியில் போயிடுறாங்க. நம்ம கூட பல பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூர்வீகத்தை விட்டு வெளிநாட்டிலலாம் போய் சிட்டிசன்ஷிப் வாங்கிடுறாங்கல்ல, அதாவது படிச்சுட்டு அந்த மாதிரி சொகுசாக போய் வாங்குறது, வேறு வழியே இல்லாமல் ஒரு வறுமையிலையோ ஒரு போராட்டத்துலேயோ இப்போ சில அகதிகளெல்லாம் சில பேர் போகிறாங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னா இந்த நான்காம் இடத்துல கேது நிறைய பேருக்கு இருக்குது. நம்ம அதை எல்லாரையுமே அப்படி பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நான்காம் இடத்துல கேது இருந்ததுன்னா பூர்வீகத்தை விட்டு வெளியில் போனாங்கன்னா அவங்க ஓரளவு அவங்களுக்கு நல்லாயிருக்கும். இவங்க வசிச்சிருக்கக்கூடிய வீடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வீடுகளே பார்த்தீங்கன்னா அந்த பாழடைஞ்சு போய் இடித்து தடயங்கள் மாறி இருக்கும், அல்லது வேறு யாருக்காவது கைக்கு போயிருக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து எங்கள் வீடு எங்கே இருந்ததுன்னு தெரியல, எங்கள் அப்பாவுக்கெல்லாம் அந்த ஊருன்னு சொல்லுவாங்க, நான் அந்த ஊருக்கே போனதில்லை அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நாலாம் இடத்து கேது. நாலாம் இடத்தில் கேது இருக்கிறவர்கள் கூடுமான வரைக்கும் பிறந்த இடத்தை விட்டு வெளியூரில் போய் பழகிக்கலாம், தங்கிக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு அந்த நெருக்கடியிலேருந்து குறையும் அப்படிங்கிறது தான் இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. என்ன நேயர்களே, இந்த நாலாம் இடத்தோட முக்கியம், நாலாம் இடம் சொல்லும் ரகசியம், நாலாம் இடத்துல எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரியான பலன் கொடுக்குங்கிறத இந்த நிகழ்ச்சியில் பார்த்தோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாகவும் இருக்கும். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.